அன்பு மாணவ மணிகளே, Edu Bloom சார்பாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாம் நிதானம் வெற்றியை தரும் என்ற ஒரு தலைப்பை பார்க்கலாம். வாழ்க்கையில் வெற்றியடைய நிதானம் மிகவும் தேவை. பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பது வழக்கு. உலகே இரவு நேரத்தில் இருள் சூழ்ந்திருக்கும். ஆனால் அதிகாலையில் சூரியன் இருளை வெளிச்சமாக மாற்றிவிடுகிறது. அதே போல்தான் நம் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் நம்மை சூழ்ந்தாலும் நிதானமாக யோசித்தால் வெளிச்சம் நம் வாழ்விலும் மலரும். அது ஒரு ஹோட்டல். பல பேர் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தனர். அப்போது அங்கு பறந்து வந்த ஒரு கரப்பான் பூச்சி ஒருவர் தோள் மீது அமர அவர் கூச்சலிட ஆரம்பித்தார். மற்றவர்களும் அதை பார்த்து கூச்சலிட ஆரம்பித்ததால் அந்த கரப்பான் பூச்சி ஒருவர் மாற்றி ஒருவர் உடம்பில் அமர ஆரம்பித்தது. அப்போது அங்கு வந்த பெரியவர் இதை அமைதியாக நிதானமாக கண்காணிக்க ஆரம்பித்தார். எதை? கரப்பான் பூச்சியை. அதே சமயத்தில் அந்த கரப்பான் பூச்சி அவர் தோள் மீதே அமர்ந்து விட்டது. இதை பார்த்த பெரியவர் கூச்சலிடவில்லை. அமைதியாக நின்று கொண்டே மெதுவாக அந்த கரப்பான் பூச்சியின் மேல் கையை வைத்து அதை பிடித்து ஹோட்டலுக்கு வெளியே சென்று அதை வீசிவிட்டார். இதை பார்த்த மற்றவர்கள் அனைவரும் ஆச்சரியத்துடன் அவரை பார்த்தனர். என்ன ஐயா, கரப்பான் பூச்சியை பார்த்து நாங்களெல்லாம் பயந்து அங்குமிங்கு ஓடிக்கொண்டிருக்கிறோம், நீங்க மட்டும் எப்படி அமைதியாக அதை பிடித்தீர்கள் அப்படி என்று அவர் கேட்கும்போது அவர் சொன்னார், நானும் உங்களை போல் கூச்சலிட்டால் இப்போது நாம் நிம்மதியாக அமர்ந்து சாப்பிட்டிருக்கவே முடியாது. நான் கரப்பான் பூச்சியின் நடவடிக்கையை கவனித்தேன். அது கூ நீங்கள் கூச்சலிட கூச்சலிட அது எப்படி பறந்து வருகிறது என்பதை நான் கவனித்தேன். அதனால் அது என் மீது அமர்ந்த போது என்னால் ஈஸியாக அதை பிடித்து வெளியே முடி போட முடிந்தது என்று அவர் கூறிவிட்டார். இதை பார்த்த மற்றவர்கள் ஆச்சரியத்துடன் அவரை பார்த்தனர். ஆம், நம்முடைய வாழ்க்கையிலும் நிறைய ஏராளமான பிரச்சனைகள் வரலாம். அப்படி பிரச்சனைகள் வரும்போது எதனால் பிரச்சனைகள் வருகிறது, எந்த காரணத்தால் பிரச்சனைகள் வருகிறது, யாரால் பிரச்சனை வருகிறது, அவர்களின் நோக்கம் என்ன என்பதை நாம் புரிந்து கொண்டு நிதானமாக அமைதியாக செயல்பட்டால் நல்ல யோசனைகள் நமக்குள்ளும் உதிக்கும். அந்த பிரச்சனையிலிருந்து நம்மாலும் வெளியே வர முடியும். கரப்பான் பூச்சி என்ற பிரச்சனை வந்தபோது மற்றவர்களெல்லாம் கூச்சலிட்டதால் அந்த பிரச்சனையை சரி செய்ய முடியவில்லை. ஆனால் அந்த பெரியவர் பொறுமையாக அமைதியாக யோசித்ததால் தான் அந்த கரப்பான் பூச்சி என்ற பிரச்சனையை என்ன செய்ய முடிந்தது, சரி செய்ய முடிந்தது. ஆம், அருமையான மாணவ மணிகளே, நம்ம ஒரு மரத்தை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா அதனோட விதை வந்து தரையில் விழுந்து முளைத்து வேர் தண்டி என வளர்ந்து ஒரு மொட்டு உருவாகிறது இல்லையா? அந்த மொட்டு வளர்ந்து மலர்ந்து காயாகி அதன் பிறகுதான் நமக்கு நாவுக்கு சுவையான கனியை தருகிறது. அப்படி ஒரு நாவுக்கு சுவையான கனியை நாம் உண்பதற்கு அந்த மரம் ஏறத்தாழ ஒன்றிரண்டு அல்லது மூன்று நான்கு ஆண்டுகளை எடுத்துக்கொள்கிறது. ஒரு மரம் வளர்ந்து நல்ல கனியை தருவதற்கே ரெண்டு மூன்று ஆண்டுகள் ஆகின்ற பொழுது நமக்கு வருகின்ற பிரச்சனைகள் சாதாரணமானது இல்லையா? அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாம் சில வினாடிகளோ ஒரு மணி நேரமோ சில மணித்துளிகளோ நிதானமாக பொறுமையாக யோசித்தால் எல்லா பிரச்சனைகளையும் நம்மளால் சுலபமாக கையாள முடியும். உணர்ச்சி வசப்படக்கூடாது, சரியா? எந்த இடத்திலும் உணர்ச்சி வசப்படாமல் சிறிய விஷயங்களில் கூட நாம் கவனமாக நடந்து கொண்டால் பிரச்சனைகளோ தோல்விகளோ வரும்போது நம்மால் என்ன செய்ய முடியும்? சரி செய்ய முடியும், சரியா? நம்ம அதனால அமைதியாக பொறுமையாக நிதானமாக எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டு வெற்றியை பெற்று பெற்றுக்கொள்ள உங்களை வாழ்த்துகிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்பது வரை விடைபெறுவது ஷீபா.